மகிழ்ச்சி. நான் எப்படி வேலூருக்கு ஆஹ் வந்திருக்கிறேனோ அதே மாதிரி அரசாங்கம் அவங்கவுங்க வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க. நாலரை ஆண்டு காலமாக, நான்கு ஆண்டு காலம் வீட்டில் உள்ள பிரச்சனை, நாட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் பார்க்காம இன்னைக்கு அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு UngaludanStalin அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு அதிமுக சார்பில் கூட வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா அதுல UngaludanStalin பேர் போட்டு அரசாங்க செலவுல பல கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதை போல பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் படம், அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் படம். அது மட்டும் இல்லாம இது அரசாங்கத்தின் செலவில் அரசாங்க விழாவாக மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவசர அவசரமாக நான்கு ஆண்டுகளில் செய்ய முடியாததை நாற்பத்தைந்து நாட்ல செய்ய முடியும்னு சொல்றாங்க. இப்ப நாற்பத்தஞ்சு நாள்ல மக்களுக்கு செய்ய முடியறத நான்கு ஆண்டுகள்ல ஏன் செய்யல? அப்போ உங்களுக்கு மனது வரலையா? இல்லைன்னா ஓட்டு வேணுன்றதுக்காகத்தான் அவசர அவசரமா மக்களை பற்றி சிந்திப்பீர்களா? இன்னொன்னு, நாட்டுல ஊழல் இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு அந்த UngaludanStalin அதுல கூட ஊழல் இருக்கு. அதுல சில சர்டிபிகேட்ஸ் கொடுக்கறதுக்கு சில அதிகாரிகள் கையூட்டு வாங்கினார்கள் அப்படின்ற செய்தி இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு. அதே மாதிரி அங்க ஏற்பாடு ஒண்ணுமே சரியில்லை, மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள், அங்க எந்த அடிப்படை வசதியும் ஏற்பாடும் இல்லை என்ற செய்திகள்லாம் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக ஒரு அரசாங்கம் இயல்பாக நடப்பதை விட்டுவிட்டு மக்களோட போறேன்னு சொல்லி மக்களை சிரமத்துக்குள்ளாக்கி இன்னைக்கு எல்லா விதத்திலும் அரசு ஆஹ் அதிகாரிகள் எல்லாரும் ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட வைத்து மிக தவறான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்ல, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருவதை நாங்கள் மிக பெருமையாக கருதுகிறோம். எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால், கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை அன்றைய சோழ வரலாறே கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக ஆஹ் சோழ கங்கை என்றும் அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சோழ கங்கம், அந்த சோழ கங்கத்திற்கு இன்னைக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் அந்த ஏரியை ஆழப்படுத்துவதற்கும் அது மூலமாக ஆயிரத்தி முன்னூறு ஏக்கருக்கு மேல பயிர் விளைவிக்கப்படும் என்பதற்காக சோழகங்கத்திற்கு பனிரெண்டு கோடி ரூபாய் இப்பொழுது தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் இந்த சோழகங்கத்தை பற்றி இவர்களுக்கு உணர்த்துவதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை தேவைப்படுகிறது. ஆக தமிழகத்தில் உள்ள பெருமையை தமிழக முதலமைச்சரை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலகுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியும் ஆஹ் பிரதமரும் தமிழுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு தோற்றத்தை திமுக கட்சிகள், கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்தி வருகிறது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், யாருப்பா அங்க பேசுறது? தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் தான் தொடர்பு. ஆன்மீகம் தான் தமிழை அதிகமாக வளர்த்தது. காவி தமிழ் தான் தமிழகத்தில் நிலைநிறுத்தி, ஆண்டாள் காலத்துல இருந்து, அண்ணா காலத்துல தமிழ் வளரல, ஆண்டாள் காலத்துலதான் தமிழ் வளர்ந்தது. பெரியார் தமிழை போற்றவில்லை, பெரியாழ்வார் தான் தமிழை போற்றினார். ஆனால் ஏதோ பெரியாரும் அண்ணாவும், இன்னைக்கு தெரியும் பெரியார் தமிழை தூத்தினார், ஆனா பெரியாரும் அண்ணாவும் தான் ஏதோ தமிழை வளர்த்ததை போலவும், ஆன்மீகத்திற்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை போலவும், காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லதை போலவும் ஒரு தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தியவர்கள். இனிமேல் நாங்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்போம். மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். ஆன்மீகத்திற்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு என்பதும், வளர்ச்சிக்கும் தமிழத்திற்கும் எவ்வளவு தொடர்பு என்பதும், மரியாதைக்குரிய பாரத பிரதமரும் ராஜேந்திர சோழனும் எந்த அளவிற்கு எப்படி நாட்டின் வளர்ச்சியை மேற்கொண்டார்களோ அந்த இணைப்பு பிரதமரை இங்கே அழைத்து வருகிறது என்பதும், கங்கை கொண்ட சோழபுரம் என்று கங்கை தண்ணீரை கொண்டு காவிரிக்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் கனெக்ட்னு சொல்லுவாங்க, இணைப்பு. ஏதோ வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பார்த்து வட மாநிலத்தவர் தென் மாநிலத்தவர் என்று பிரிக்கும் இந்த அரசியல் இனிமேல் எடுபடாது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய காமராஜர் போன்றவர்கள் கூட இழிவுபடுத்தப்படுகிறார்கள். ஆக எல்லாவற்றிற்கும் புகழ் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்குமே வர வேண்டும், மற்ற எல்லா தலைவர்களும் இகழப்பட வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சியை தமிழக அரசு தமிழக அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து செல்கிறது. அதற்கும் எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன்.